அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, உங்களோட வாழ்க்கையே மாறிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண பிரச்சனைக்கோ இல்லை நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. பண பிரச்சனைன்றதுக்கான வாய்ப்பே இருக்காதுங்க. கடன் சுமை கண்டிப்பான முறையில் குறையுங்க. அது எந்த வேர்னு தானே கேட்குறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தினந்தோறும் ஆன்மீக பதிவுகளும் பண பரிகாரங்களும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமான கடன் சுமையால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த ஒரு ஒரு வேர் மட்டும் உங்களுக்கு போதுங்க. நீங்கள் பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த ஒரு வேர் பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட கடன் சுமை எப்படி குறையுதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி பணம் வீட்டில் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் தங்க மாட்டுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த ஒரே ஒரு வேர் பரிகாரம் மட்டும் பங்குனி உத்திரத்தப்பையும் அமாவாசை அப்பையும் நீங்கள் செய்யலாங்க. அது எந்த வேர்னு தானே கேட்குறீங்க. அது வேறு எந்த வேரும் இல்லைங்க. சாதாரணமாக குப்பைகளில் கிடைக்கிற குப்பை மேனி வேறு தாங்க. குப்பை மேனி வேர். இந்த குப்பை மேனி வேருக்கு வந்துட்டு தகரத்தையுமே தங்கமாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான வேருங்க. இந்த வேரை வச்சு நீங்கள் பரிகாரம் பண்ணுறது மூலமாக அது நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. நீங்கள் நகர்ப்புறமாக இருந்தீங்கனாலும் சரி, இதே இது கிராமத்து ஆட்களாக இருந்தீங்கனாலும் சரி, கிராமத்து ஆட்களுக்கு உங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே குப்பைகளில் ஈஸியாக கிடச்சிருங்க. இதே இது வந்துட்டு சிட்டியில் இருக்கிற பர்சன் வந்துட்டு எப்படி வாங்கணும்னு சொன்னால், உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு குப்பைமணி வேர்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்கங்க. அந்த வேரை நீங்கள் என்ன பண்ணணும்னா, பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு உங்களோட பூஜை அறையில் வைக்கணுங்க. உங்களோட பூஜை அறையில் வச்சு ஒரு விளக்கு ஏற்றி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கங்க. வேண்டிட்டு எங்களுக்கு இனிமேல் கடன் பிரச்சனையே வரக்கூடாது, கடன் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனதால் வேண்டிக்கிட்டு ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்துட்டு அது கூட ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ உங்களுக்கு எந்த அமௌண்ட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அதை வந்துட்டு உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இந்த பூஜை பண்ணி வச்சுருக்கிற வேரையும் அந்த டப்பாக்குள்ளே வச்சுருங்க. வச்சு அந்த டப்பாவை அடைச்சி நீங்கள் பூஜை அறையிலேயே வச்சுருங்க. அந்த ஒன் டே ஃபுல்லாக பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் அன்னைக்கு இல்லை அடுத்த நாள் இல்லை அன்னைக்கு நைட்டு வந்துட்டு எடுத்து நீங்கள் எந்த இடத்துலலாம் பணம் வைப்பீங்களோ, பீரோவில், இதே இது வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் கல்லாப்பெட்டியில், இப்படி எந்த இடத்துலலாம் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அப்படி வச்சதுக்கப்புறமா பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம்ன்றது கண்டிப்பாக விரயம் ஆகவே ஆகாதுங்க. பணம் முழுசாக வீட்டில் தங்குங்க. அதிகமான கடன் பிரச்சனையில் மாட்டினவங்க படிப்படியாக உங்களோட கடன் வந்துட்டு குறைய ஆரம்பிக்குங்க. இதை நீங்கள் எப்போ மாற்றணும்னா மாதத்துக்கு ஒன்ஸ் இதை மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த வேர் வந்துட்டு பழசாயிடுச்சுனாலோ இல்லையா அது நல்லாவே இருந்தாலும் காஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துட்டு மறுபடியும் புது குப்பை மேனி வேர் பிடுங்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. அதே மாதிரி கசகசாவையும் மாற்றிருங்க. அந்த ரூபா நோட்டு மட்டும் இருக்கட்டுங்க. மற்ற கசகசாவையும் அந்த வேரையும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. இதை அமாவாசை அன்னைக்கு தாங்க கண்டிப்பாக செய்யணும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு செய்யலாங்க. பங்குனி உத்திரம் ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அதனால் பங்குனி உத்திரத்தன்னைக்கு செய்யுங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு அந்த குப்பைகளில் ஈஸியாகவே நமக்கு குப்பை மேனி வேர் கிடைக்குங்க. அந்த குப்பை மேனியை நீங்கள் பிடுங்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்லி அதை பறிக்கணும்னா, ஒரு எப்பயுமே ஏதாவது ஒரு செடியை நம்ம பறிக்கிறோம்னா அது வந்துட்டு அந்த பாவம் நமக்கு ஏற்படக்கூடாது. அதாவது ஒரு உயிரை கொல்றதை நம்ம ஏற்றுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அப்போ அந்த குப்பை மேனியை பறிக்கும் பொழுது நீங்கள் ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே பறிக்கிறோம். நீங்கள் பறிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து நசி நசி பாவம் நசி அல்லது நசி நசி பாவம் நீங்க. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, நான் இந்த செடியை பிடுங்கும்பொழுது இந்த பாவம் வந்து எனக்கு வரக்கூடாது, அது நீங்கணும்னு சொல்லி நாங்கள் இதோட அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே அந்த வேரை நீங்கள் பறிக்கும் பொழுது, குப்பை மணியை செடியை பறிக்கும் பொழுது அந்த பாவம் வந்து உங்களை வந்து சேராதுங்க. இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே நீங்கள் பறிங்க. பறிச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டப்பாவில் போட்டு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டப்பா உங்களோட பீரோலையோ இல்லை கல்லாப்பெட்டிலையோ வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்கள் கடன் முழுமையுமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. இதே மாதிரி உங்கள் பசங்க அதிகமாக படிக்கணும் நினச்சிங்கன்னா அவங்களோட இப்போ உங்களோட புக்கில் வந்துட்டு இந்த வேரை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு மனதால் வேண்டிக்கிட்டு அவங்களோட புக்ஸில் அவங்களோட பேக்லேயும் இந்த வேரை போட்டுருங்க. கண்டிப்பாக அவங்க டென்த்து டுவெல்த்தாக இருக்கட்டும் இல்லை எது படிச்சுட்டு இருந்தாலுமே நீங்கள் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வேண்டிக்கிட்டு அவங்களோட வேரை அந்த வேரை மட்டும் அவங்களோட பேக்கில் மட்டும் போட்டுருங்க. அது கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு அந்த எதிர்மறை ஆற்றல்லேருந்து அப்படியே மாற்றி நேர்மறை ஆற்றலை அவங்களுக்கு உருவாக்கி கண்டிப்பாக நல்லா படிக்க வைக்கிறதுக்கு இதுவே தூண்டுறதுக்கான ஒரு சக்தியாக அமையுங்க. இந்த வேரை வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. இதே மாதிரி ஒரு வேலை வேணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வேரை வச்சு பூஜை பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது எனக்கு வேலை கிடைக்கணும், ஒரு அரசாங்க வேலையோ இல்லை ப்ரைவேட் வேலையோ நீங்கள் எதுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசால் வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணிங்கனாலும் அது அப்படியே நடக்குங்க. நீங்கள் இந்த வேர் மட்டும் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா எந்த முன்னேற்றத்தையுமே உங்களோட முன்னேற்றத்தை கண்டிப்பாக யாராலுமே தடுக்க முடியாதுங்க. இது நூறு சதவீதம் உண்மைங்க. நூறு இல்லைங்க, இரநூறு சதவீதம் இது வந்துட்டு கண்டிப்பான முறையில் உண்மைங்க. நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்கள், ரிசல்ட் உங்களுக்கே தெரியுங்க. அதே மாதிரி இந்த குப்பை மேனி வந்துட்டு ரொம்ப ரொம்ப மருத்துவத்தன்மை வாய்ந்ததுங்க. இந்த குப்பை மேனியை அந்த அதனோட இலையை வந்துட்டு அரைச்சி தோல் வியாதிகள் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அதோட வேர் வந்துட்டு மலமிளக்கியாக யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி அதோட இலைகள் வந்துட்டு நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட செரிமான கோளாறாக இருக்கட்டும், உங்களுக்கு சளி இருமல் எல்லாத்துக்குமே இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை அரைச்சி தலைவலிக்கு நீங்கள் பத்து போட்டால் தலைவலியும் சரியாகுங்க. ரொம்ப பெரிய மருத்துவ குணம் வாய்ந்த செடியாக இந்த குப்பைமேனி செடி இருக்குங்க. அதனால் இந்த செடி வந்துட்டு உங்கள் கையில் கிடந்துச்சுன்னா அடுத்த தடவை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கண்டிப்பாக இந்த ஒரு இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உங்களோட முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.